திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்காவிலே புதிய பிரதமருடைய நிர்வாகத்திற்கு பிறகு தற்போது சர்வதேச மாணவர்களுக்கான விசா ரத்து கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அங்கு அதிகப்படியான மாணவர்கள் மாணவிகள் அங்கிருந்து விசா ரத்து செய்யப்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்வியோடு கூட அங்கே இருக்கிற சூழ்நிலை நிலவி வருகிறது. அதிலும் இந்த விசா ரத்து செய்யப்பட்ட மாணவர்களில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று அங்குள்ள அமெரிக்க வழக்கறிஞர்கள் குடிவரவு அமைப்பானது தெரிவித்திருக்கிறது. அவர்களுடைய சங்கத்தினுடைய அந்த தெரிவிப்பின்படி பார்க்கும் பொழுது முன்னூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் அவ்வாறு விசா ரத்து செய்யப்பட்டதிலே ஐம்பது சதவீதம் பேர் நம்முடைய இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த ரத்து செய்யப்பட்ட மாணவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து பல நாட்டை சேர்ந்த லட்சக்கணக்கான பேர் அங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது வரையிலும் பல்லாயிரக்கணக்கான பேர் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மாணவ மாணவிகளுடைய கல்வியை பாதிக்கிற வண்ணம் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட, அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். அமெரிக்க விசா ரத்து செய்யப்பட்டுள்ள ஐம்பது சதவீதம் இந்திய மாணவர்கள் என்று வழக்கறிஞர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பல சர்வதேச மாணவர்களுக்கான விசாக்களை ரத்து செய்துள்ளது. அவர்களில் பாதி பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று அமெரிக்க வழக்கறிஞர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. விசாக்கள் ரத்து செய்யப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஏழு மாணவர்களில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்று அமெரிக்க குடிவரவு வழக்கறிஞர்கள் சங்கம் கூறியது. வழக்கறிஞர்கள், மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழக ஊழியர்களிடமிருந்து விசா ரத்து மற்றும் மாணவர் மற்றும் பரிமாற்ற பார்வையாளர் தகவல் அமைப்பு பணி நீக்கம் குறித்து முன்னூற்றி இருபத்தி ஏழு அறிக்கைகளை சேகரித்ததாக குடிவரவு வழக்கறிஞர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த மாணவர்களில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அதைத் தொடர்ந்து பதினாலு சதவீதம் பேர் சீனாவை சேர்ந்தவர்கள். இந்த தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பிற குறிப்பிடத்தக்க நாடுகளில் தென் கொரியா, நேபாளம் மற்றும் வங்கதேசம் ஆகியவை அடங்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அமெரிக்கா தேசத்தின் புதிய நிர்வாகம் கொண்டு வந்திருக்கிற புதிய கட்டளைகள் பிறப்பித்திருக்கிற ஆண்டவரே, அந்த கட்டளைகளின் அடிப்படையிலே ஆண்டவரே உலக அளவிலே பல நாடுகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் அங்கே கல்வி கற்று வருகிறார்கள். அவர்களுடைய ஆண்டவரே விசாக்கள் ரத்து செய்யப்படக்கூடிய கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினாலே ஆண்டவரே தகப்பனே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதாக கூறப்படுகிறதப்பா. ஆண்டவரே, ஏற்கனவே அந்த தேசத்திலிருந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த அந்த தேசத்திலே குடியுரிமை பெற்றிருந்த பலருடைய குடியுரிமையும் ரத்து செய்யப்பட்டு அங்கே இருந்து அவர்கள் வெளியேறி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது படிக்கின்ற பிள்ளைகளும் பாதிக்கப்படுகிற அளவுக்கு ஆண்டவரை கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த கட்டளை ஆண்டவரை இது நிமித்தமாக ஆண்டவரை இந்தியாவை சேர்ந்த ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் ஆண்டவரை தொடர்ந்து கல்வி கற்க முடியாதபடிக்கு அவர்களுடைய சர்வதேச விசாக்கள் ஆண்டவரே தகப்பனே ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறதப்பா. ஆண்டவரை நீர்தாமே மனமிறங்கி இந்த சூழ்நிலைகளை மாற்றி பிள்ளைகளுடைய எதிர்காலம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதிருக்க அவருடைய கல்வி தொடர்ந்து ஆண்டவரை எந்த சிரமமுமின்றி தொடரப்பட ஆண்டவரே சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க. எந்த பிள்ளைகளும் தவறான முடிவெடுத்து மன அழுத்தத்திற்குள்ளாகி அவருடைய பெற்றோரும் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற இந்திய மாணவனுடைய உயர்கல்வி தொடர்ந்து ஆண்டவரை இந்திய தேசத்திலோ அல்லது அதே தேசத்திலோ நல்ல முறையில் தொடர்வதற்கு நீங்க கிருபை கூர்ந்து நடத்துங்க. உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரி ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.